திராவிட கழகம் சார்பாக இன்னைக்கு பல்வேறு நிகழ்ச்சி புதுக்கோட்டை மாவட்டத்தில் நடந்து வந்துட்டு இருக்கு. காலையிலிருந்து எங்கள் கட்சிக்காரங்க எங்களோட இல்ல திருவிழா மாதிரி 2 காதணி விழா, அப்புறம் தண்ணீர் பந்தல் இன்னைக்கு நாங்கள் திறந்திருக்கோம். எங்கள் மாவட்ட செயலர் கார்த்திகேயன் தலைமையில் இன்னைக்கு வந்து எல்லா இடத்தையும் வந்துட்டு இருந்தோம். இன்னைக்கு பல்வேறு இடத்துல கொடி ஏற்றிருக்கோம் புதுக்கோட்டையில். அதனால இளைஞரணி செயலாளரை முத முத பதவி ஏற்று இன்னைக்கு புதுக்கோட்டைக்கு வந்திருக்கேன். சாயந்தரம் அதே மாதிரி இங்கே பொதுக்கூட்டம் இருக்குது, அதையும் அட்டன் பண்ணுறேன். 2005 கேப்டன் மதுரை மாநாட்டுக்கு பிறகு 2007 ஒரு பொதுக்கூட்டம் புதுக்கோட்டையில் அறிவிச்சார். அந்த மாதிரி ஒரு சென்டிமெண்ட்டை இதை நான் பார்க்குறேன். எனக்கு பதவி கிடைச்சோன்னே முத முறையாக புதுக்கோட்டை வரதும் ஒரு சென்டிமெண்ட்டை இதை பார்க்குறேன். தேமுதிக 2.0 அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அது ஒரு தொடக்கமாக புதுக்கோட்டையிலேருந்து ஆரம்பிக்கிறோம் நான் சொல்லிக்கிறேன்.
பொள்ளாச்சி சட்டமன்றத்தில் தீர்ப்பு.
அது எங்களோட பொதுச்செயலர் அந்நியார் அதுக்கான அறிக்கையை கொடுத்துருக்காங்க. அது மிக சிறப்பான சரியான தீர்ப்பு. அதே நாங்கள் தொண்டர்களும் நிர்வாகம் எல்லாருமே அதை கிடைக்கும்.
2024ல தேமுதிகவோட நிலைப்பாடு
கண்டிப்பாக தேமுதிகவோட நிலைப்பாடு வந்து உயரும். கண்டிப்பாக எங்கள் கட்சி சார்பாக பல்வேறு பேர் கோட்டைக்குள்ளே போய் மக்கள் பிரச்சனைக்காக பேசுவாங்க சட்டசபையில். 2011 எப்படி கேப்டனோட பல்வேறு எம்எல்ஏ போனாங்களோ அதே மாதிரி 2026 எங்கள் அந்நியார் தலைமையில் பல்வேறு நிர்வாகிகள் கோட்டைக்குள்ளே போவாங்க.
பாராளுமன்ற தேர்தலில் ஏழுமலையோட கூட்டணி இருந்தீங்க. சட்டமன்ற தேர்தலில் அந்த உண்டான கூட்டணிகள் இந்த மாதிரி ஆதரவு.
கூட்டணி விவகாரம் எல்லாம் எங்க தலைமையும் பொதுச் செயலும் உரிய நேரத்தில் அறிவிப்பாங்க.
இளைஞரணி செயலாளர் போய் பேசிட்டு வந்து கொண்டு வந்தீங்க. உங்களுக்கு சொத்துக்கு இருக்கு, உங்களுக்கு வரவேற்பு இருக்கு. இளைஞரணிக்கு நீங்க வந்து என்னென்ன சொல்ல போறீங்க? தேமுதிக எப்படி பணியாற்ற?
உங்களோட வரவேற்பு நான் எப்பயுமே சொல்றதுதான், விஜயகாந்த் மகன் என்பதே எனக்கு மிகப்பெரிய ஒரு பொறுப்பு, அதுவே மிகப்பெரிய பதவி. அது மக்கள் வந்து எனக்கு ஒவ்வொரு ஊர்லயும் எனக்கு ஆறாவாரமா அவங்களோட வரவேற்பு எனக்கு கொடுக்குறாங்க. இன்னைக்கு தேமுதிக இளைஞரணி செயலாளர் வரும்போது இன்னமும் அது கூடுதல் பலத்தையும் மக்களோட எதிர்பார்ப்பையும் பூர்த்தி தான் செஞ்சுட்டு வருது. நிச்சயம் மக்களோட பூர்த்தியை நான் சரி செய்வேன். அதே மாதிரி இன்னைக்கு பல்வேறு கட்சிகள் இருக்காங்க, இன்னைக்கு எல்லா இடத்துலையும் இளைஞர்கள் இருக்காங்க. கேப்டன் வந்து வீட்டுக்கு வீடு ரேஷன் பொருள் வரும்னு 20 வருஷத்துக்கு முன்னாடியே சொன்னார். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பல்வேறு மாநிலம் அதை வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. அதே போல கேப்டனோட கொள்கைகள் இன்னும் பல்வேறு விஷயங்கள் இருக்கு. அதோட சார்பாக இளைஞர்கள் நாங்க இன்னைக்கு தேமுதிக சார்பாக அது மக்களுக்கு கொண்டு சேரணும். பல லட்சம் இளைஞர்கள் இன்னைக்கு தேமுதிக நோக்கி என்னை நோக்கி என்னை நம்பி வரணும். கண்டிப்பாக புதிய தமிழகம் தேமுதிகவால் உருவாக்கப்படும் என்று நான் சொல்லிக்கிறேன்.
சார், 2026 தேர்தலுக்கு திமுக, அதிமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் வந்து தேர்தல் பணி ஆரம்பிச்சாங்க. தேமுதிக உத்தரவு இருக்கு சார் தேர்தல்.
இது என்ன, இது தேர்தல் பணி தானே. இது எங்களோட 234 தொகுதி பொறுப்பாளர் அறிவிக்கிறோம்னு நாங்கள் சொல்லியிருந்தோம். அதே மாதிரி எங்கள் செயற்குழு பொதுக்குழு இப்போ கூட்டியிருக்கோம். ஒவ்வொரு ஊரும் சுற்றுப்பயணம் வரும் சொல்லியிருக்கு. ஜனவரி 9 கடலூர்ல மாநாடுன்னு அறிவிச்சிட்டோம். எங்களோட வேலைகளை நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கோம். இப்போ கூட எல்லா அணிகள் மீட்டிங்கும் தினந்தோறும் கட்சி ஆஃபீஸில் நடந்துட்டு இருக்கு அந்நியார் தலைமையில. எங்களோட வேலைகள் நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம். எங்க தேமுதிக பலத்தை அடுத்த ஒரு வருஷம் நாங்கள் பலம் பண்ணிட்டு இருக்கோம். நிச்சயம் கூட்டணி குறித்து உரிய நேரத்தில் உங்களுக்கு அறிவிப்பு வரும்.
சார், தவெகவோட கூட்டணி, தவெகவோட தேமுதிக கூட்டணி ஏற்பாடு வாய்ப்பு இருக்கா தவெகவோட?
தமிழக வெற்றி கழகத்தோட கழக
அதான் சொல்றேன்ல, உரிய நேரத்தில் கூட்டணியை பத்தி நாங்க சொல்லுவோம். எந்த கட்சியாக இருந்தாலும் சொல்றோம். கூட்டணி
Vijay அவர்களோட பேசியிருக்கீங்களா? Vijay அவர்களோட ஏதாவது
தாவேக்காவோட செயல்பாடுகள் எப்படி சார் இருக்கு?
ஏன் பேசியிருக்கேன், அவரோட எனிமி இல்லையே vijay அண்ணன் தானே.
இல்ல, இது கூட்டணி சம்பந்தமா பேசியிருக்கீங்களா?
இல்லைங்க, நாங்க அவருக்கு முதல் குரு பூஜை அழைக்கும் போது vijay அண்ணன் நான் பார்த்திருக்கேன். அதே மாதிரி கோட் படத்துக்கு வரும்போது அவரை நான் பார்த்தேன். அதான் ஒரு முதல் முறை அவரை நான் சந்திச்சது. இந்த மாதிரி ஒரு சாதாரண தரப்பான கூட்டணி விஷயங்கள்ல நாங்க எதுவும் பேசணும் இல்லை. அதை பத்தி
கேப்டன் இல்லாம நடக்க போற முதல் சட்டமன்ற தேர்தல் இது எப்படி அணுக போறீங்க?
அவரோட செயல்பாடு எப்படி சார் பாக்குறீங்க? அவரோட செயல்பாடுகள்
கேப்டன் இல்லாம நடக்க போற முதல் சட்டமன்ற தேர்தல் இது எப்படி நீங்க?
நிச்சயம் கேப்டன் இல்லாம எங்க எல்லாருக்குமே ஒரு மனவலி இருக்கு. கேப்டன் இல்லாம முதல் சட்டமன்றம் இருக்குண்டு. ஆனா அவரோட ஆசையும் கொள்கையும் வென்றெடுக்கிறது தான் எங்க ஒவ்வொரு தொண்டரோட கடமை. நிச்சயமாக வரப்போற 2026 எங்க அப்பாவோட ஆசை என்னமோ அதை ஜெயிச்சு அவரோட இருக்க கேப்டன் ஆலயத்தில் நாங்க அவர் பொற்பாதல் நாங்க கொடுப்போம்.
சார், நடிகர் விஜயோட செயல்பாடுகள் எப்படி இருக்கு? ஏற்கனவே இங்க அவர் அரசியல் வரதுக்கு முன்னாடி நீங்க அரசியல் வந்தாங்க. ரெண்டு பேருமே இளைஞர்கள். அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு?
எனக்கு 33, அண்ணனுக்கு 50. அதனால என்னை ஒப்பிடாதீங்க. அவர் என்னோட சீனியர். இல்ல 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 நான் சொல்லி உங்க கேள்விக்கு நான் பதில் சொல்றேன்.
சீனியரா இருந்தாலும் அரசியல்
அவர் என்னோட சீனியர். அவரே எனக்கு முத முதல்ல சொல்லும் போது எனக்கு நீங்க அரசியல சீனியர் அவரே சொல்லியிருக்காரு. அதை நான் பெருமையா ஏத்துக்க அண்ணனுக்கு நான் ரொம்ப மரியாதை நான் செலுத்துறேன். ஆனா அனுபவம் சினிமாவில பொறுத்த வரைக்கும் அண்ணன் என்னோட பெரிய ஆளு, அவருக்கு அனுபவம் ஜாஸ்தி. இந்த சூழ்நிலையில இன்னைக்கு அவரோட கட்சி ஆரம்பிச்சு அவர் பின்னாடி பல லட்சம் இளைஞர்கள் இன்னைக்கு இருக்காங்க. அது அவரோட பலம். 20 வருஷம் முன்னாடி கேப்டன் பின்னாடி பல லட்சம் இளைஞர்கள், அது தேமுதிகவோட பலம். இன்னைக்கு விஜயபிரபாகரன் நாங்க வரும்போது எங்களோட நிலைப்பாடு என்ன, எங்களோட விஷயங்கள் என்னவோ அதை நாங்க அதை எப்படியாவது கஷ்டப்பட்டு அது அப்பா என்ன செஞ்சாரோ அதை நான் கொண்டு வரோம் நாங்க ஆசைப்படுறோம்.
இல்ல எம்ஜிஆருக்கு பிறகு
அதிமுகவோட 4 ஆண்டு ஆட்சி சாதனைகள் நம்ம எப்படி அதிமுக திமுகவோட 4 ஆண்டு ஆட்சியை நம்ம எப்படி பார்க்கறோம்?
இல்ல நிறையும் இருக்கு, குறையும் இருக்கு. எல்லாமே சூப்பர்னு சொல்ல எல்லாரும் வேஸ்ட்னு சொல்ல முடியாது. அதை மக்கள் தான் அடுத்த தேர்தல் முடிவு பண்ணும். அதுக்கான பொறுப்பு
சூப்பர்னு எதை பாக்குறீங்க? இது தோல்வின்னு எதை பாக்குறீங்க?
அதை நீங்க மக்கள்கிட்ட கேளுங்க. ஏன்னா அவங்க தான் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சாங்க.
இல்ல நீங்க ஒரு அரசியல் இல்ல,
நான் திமுக ஓட்டு போட போறது இல்லை. அதனால நான் அதை சொல்லி எதுவும் இல்லை.
எம்ஜிஆருக்கு பிறகு நடிகர்கள் வந்து காலூன்ற முடியல.
இளைஞரணி செயலாளர் தான் சொல்றேன் நான்.
கேப்டன் எம்ஜிஆருக்கு பிறகு கட்சி ஆரம்பிச்சாங்க.
என்னங்க கேட்கல?
கட்சி ஆரம்பிச்சதுல கேப்டன் விஜயகாந்த் வந்து ஒரு உச்சம் தொடுற அளவுக்கு எதிர்கட்சி தலைவர் அந்த ரேஞ்சு வரைக்கும் போனாங்க. இப்ப வந்து அதுக்கு பிறகு வந்து இப்ப vijay ஆரம்பிச்சிருக்காங்க. vijay வந்து எம்ஜிஆருடைய ஆட்சியை வந்து நாங்க வந்து எம்ஜிஆர் எப்படி 1979 வந்தோமோ அந்த அளவுக்கு வந்து நாங்க வந்து அடுத்த 2026 சட்டமன்றத்துல நாங்க வந்து சாதிப்போம் அப்படின்னு சொல்றாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா
நான் எப்படி பாக்குறது இல்லை, அது அவரோட நம்பிக்கை, அவரோட சொல்றது அவரோட நம்பிக்கை. இது மக்கள் தான் தேர்வு செய்யணும். இப்ப அதே தான் கேப்டனும் தான் சொன்னார். 2020 2000 கட்சி ஆரம்பிச்சதுன்னு இன்னைக்கு லஞ்சமும் மூலம் ஒழிப்போம் எந்த தலைவர் இந்தியாவில சொல்லியிருக்காங்க? கேப்டன் தான் சொன்னாரு. அப்புறம் இன்னைக்கு கேட்டீங்கன்னா தேமுதிக 1% நீங்க தான் சொல்றீங்க. அதனால இன்னைக்கு ஒவ்வொருத்தரோட நம்பிக்கை அது. இன்னைக்கு மக்கள் யார்கிட்ட இருக்காங்க? இன்னைக்கு மக்கள் வந்து 2011 கேப்டனுக்கு ஆதரவு கொடுத்தாங்க. அதே போல ஆதரவு இன்னைக்கு 2026 மக்கள் இன்னைக்கு அந்நியாருக்கு கொடுப்பாங்க நான் நம்புறேன். இன்னைக்கு எல்லா பொய் பிரச்சாரம் தாண்டி இன்னைக்கு கேப்டன் கட்சி மேலேயும் மக்கள் நம்புறாங்க. நிச்சயம் 2026 ஒரு பொற்கால கட்சியா தான் இருக்கும் தேமுதிக.
ராஜேந்திரகுமார்.
Okay okay.
சரி.
சரி, யார் சொன்னா? போன தேர்தல் நீங்களே பாத்தீங்க, நான் சொல்ல, அதிமுக சார்பாக எல்லாருமே சொல்லியிருக்காங்க 10 லட்சம் 12 லட்சம் வாக்கு தேமுதிக அதிமுக கூட்டணி பெற்றிருக்குன்னு எல்லாருமே சொல்லியிருக்காங்க. அதை நீங்க பாத்தீங்க. அதிமுக சார்பாக விருதுநகர்ல நானே போட்டி போட்டேன், எவ்வளவு வாக்கு வாங்கணும் உங்களுக்கும் தெரியும். அதை நான் பெருமையா சொல்ல, ஒரு கணக்கெடுப்பு நான் உங்களுக்கு சொல்றேன், ஆனா உங்களுக்கே தெரியும். அது
Sir, Rajya Sabha seat தொடர்பா
ஏடிஎம்கே dmdk tvk கூட்டணி அமைய வாய்ப்பு இருக்கா?
அது தலைமையே இப்ப ஏடிஎம்கேன்றது பெரிய கட்சி. அப்ப இந்த கேள்வி நீ அங்க கேட்கணும்.
இல்ல, அப்படி அமைஞ்சா எப்படி வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இன்னைக்கு வெற்றி வாய்ப்பு பாத்தீங்கன்னா எல்லா கட்சியும் ஒரு பக்கம் இணையும் போது அது tvk ஏடிஎம்கே dmdk இருக்கிற எல்லா கட்சியும் ஒரு பக்கமா சேர்ந்து கூட்டணி யாராக இருந்தாலும் வெற்றி வாய்ப்பு பெருசா தான் இருக்கும் நான் சொல்றேன்.
ராஜ்யசபா.